வணக்கம். சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய உதவி செயலாளராக பணியாற்றிய தமிழினி அவங்களுடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இது சம்பந்தமான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வர ஷேர் பண்ணுங்கள். தமிழினி சாவகச்சேரி பிரதேச சபை செயலாளராக பணியாற்றியிருந்தார். அவருடைய கணவர் சதீஷ் அவர்கள் வந்து அச்சுவேலி பகுதியில் வந்து விதானியராக பணியாற்றியிருந்தார். இவருடைய மரணம் சம்பந்தமாக ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் நான் ஏற்கனவே பயந்திருக்கிறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். குறிப்பிட்ட சகோதரி கணவரோடு நீர்வேலி பகுதியில் வசித்து வந்திருந்தார் அப்படின்னு சொல்லியும், இருவருக்கும் இடையில் வந்து குடும்ப பிரச்சனைகள் இடம்பெற்றது சம்பந்தமான விடயங்கள், அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கணவர் சதீஷ் என்பவருக்கு வந்து அச்சுவேலி பகுதிகளில் வேறு பெண்ணோட தொடர்பு இருப்பதான விஷயங்கள், இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே பகிரப்பட்டு விட்டன. ஏற்கனவே நான் இது சம்பந்தமான செய்திகளில் பகிர்ந்திருக்கேன். யாராவது புதிதாக வருபவர்களுக்கு இதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த கணவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மது கடிமையானவர், மாது கடிமையானவர். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையால் வந்ததுக்கு அப்புறமாக மனைவியை வந்து துன்புறுத்துவது, சித்திரவதை செய்வது, இப்படியான விஷயங்கள் நடைபெற்றதாக ஒரு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இருவருமே காதலித்து திருமணம் செய்தார்கள். பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற பொழுது இருவருக்குமே இடையில வந்து காதல் வந்திருக்கு. இந்த காதலின் மூலமாக திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தை மட்டுமில்லாமல் ரெண்டாவது குழந்தையில் வந்து பெண் வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க, 6 மாத கர்ப்பிணி. இந்த வேளையில் குறிப்பிட்ட கணவர் வெளியில் இருக்கின்ற பொழுது இந்த மனைவி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தீப்பிடித்து விட்டது. தீப்பிடித்த எரிகாயங்களுக்கு ஆளாகினார். அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட கணவர் மது போதையில் வந்திருந்தார். அதுக்கப்புறமாக மது போதையுடன் வேறு இன்னொரு நபரும் சேர்ந்து அவரை கோப்பாய் வைத்தியசாலையில் வந்து அனுமதித்திருந்தார்கள். அனுமதித்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமாக கோப்பாய் வைத்தியசாலையிலிருந்து யாழ்ப்பாண பொதுநல வைத்தியசாலைக்கு குறிப்பிட்ட தமிழினி அவர்களை வந்து கொண்டு போயிருந்தாங்க. கொண்டு போனது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணியினுடைய வயிற்றில் இருந்த 6 மாத சிசுவை காப்பாற்றுவதற்காக வைத்திய நிர்வாகம் போராடியது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஏதோ விஷயங்கள் தன்னுடைய தமக்கைக்கு வாழ்நாள் இடம்பெற்ற விஷயங்களை சொல்ல வந்திருந்தார். இப்படியான விஷயங்கள் வந்து ஒரு விஷயம் பகிரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட தமிழினி தன்னுடைய சொந்த இடமான வவுனியாவுக்கு வந்து போவதற்காக வந்து முயற்சி பண்ணியிருந்தார். அவருடைய இடமாற்றம் சம்பந்தமான விடயங்கள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருந்தன. அங்கே வந்து அவர் ஒரு நல்ல ஒரு அழகான வீடை கட்டி தன்னுடைய வாழ்க்கையை அங்கே அமைப்பது தான் அவருடைய விருப்பமாக இருந்தது. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இதுக்கு பின்னாடி இந்த குறிப்பிட்ட தமிழினியினுடைய மரணம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்கொலை அப்படின்னு சொல்லி சொல்கின்ற வகையில் வந்து கருத்துக்கள் வெளியாகி இருந்தன. அவருடைய கணவருக்கும் இதுக்கும் இடையில் எந்த விதமான சம்பந்தங்களும் இல்லை. தான் தனக்கேற்ற வகையில் வந்து நெருப்பை மூட்டிக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கடிதம் கொடுத்த விஷயங்கள் வந்திருந்தன. அதாவது வந்து ஒருவர் தன்னுடைய மரண வாக்குமூலம் கொடுத்து விட்டால் அவருடைய அது என்ன பிரச்சனை நடந்தாலும் அவரை காப்பாற்றி கொள்ளலாம் அப்படி என்பதற்காக இவ்வாறான விஷயங்கள் பகிரப்பட்டிருந்தன. மரண வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறமாக அவருடைய கணவர் கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேலாக நினைக்கிறேன் இந்த பிரச்சனை முடிந்து, ஆனால் இதுவரை கைது செய்யப்படவில்லை. ஆனால் குறிப்பிட்ட பெண்ணினுடைய பெற்றோர்கள், அவருடைய உறவினர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயம், இந்த கணவர் அதாவது வந்து சதீஷ்ங்கிற நபர் தான் இந்த விஷயத்துக்கு வந்து உண்மையான காரணமாக இருப்பார். என்ன சொன்னால், எங்களுடைய மகள் தற்கொலை செய்வதற்கான எந்த விதமான பிரச்சனையோ அல்லது வந்து அதுக்கான நோக்கம் சிந்தனையோ அவருக்கு இருக்கவில்லை. இந்த மரணத்தில் வந்து எங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும் எங்களுக்கு உடனடியாக இது சம்பந்தமான விசாரணைகள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டது. ஆனால் இதுக்கு பின்னடியில் வந்து யாருமே அதனை வந்து பெரிதாக கணக்கெடுக்கவில்லை. ஒரு காலத்தில் பிரபல்யமாக இருந்த முகநூல் கணக்காக இருந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அவங்க கூட தொடர்ச்சியாக இது சம்பந்தமான கருத்துக்களை தேடி தேடி பாய்ந்திருந்தாங்க. இது சம்பந்தமான விடயங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட இந்த மரணத்துக்கு பின்னர் குறிப்பிட்ட மரணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரண இறுதி சடங்குகளில் கூட அவருடைய கணவர் வந்து பெரிதாக ஒன்றும் கண்டுகொள்ளவில்லை, பெரிதாக கவலை இல்லாத வகையில் நின்றார் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து சொல்லப்பட்டது சமூக ஊடகங்களில். இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்ய வேண்டும், அதாவது குறிப்பிட்ட கணவரை கைது செய்ய வேண்டும் அப்படின்ற வகையில் வந்து கருத்துக்கள் பகிரப்பட்டன. அவருடைய தமிழினியுடைய நண்பி, அவரோட பணியாற்றுகிற சகோதரியோ அவரோட பணியாற்றுகிற நண்பியோட குறிப்பிட்ட சகோதரியாக இருக்க தமிழினி அவர் வந்து நல்லவர் அப்படின்ற விஷயங்கள், இதுக்கு பின்னாடி ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்பட்டன. அதனையும் கடந்து அந்த மரணம் முடிந்து விட்டது. வைத்தியசாலை நிர்வாகம் கைவிரித்ததன் அப்புறமாக அந்த மரணம் இடம்பெற்றது. இப்போ வந்து சமூக ஊடகங்களில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பரபரப்பாக எல்லா ஊடகங்களையும் பகிரப்பட்டிருக்கின்ற செய்தி, தமிழினியுடைய கணவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கொழும்பிலிருந்து வந்த விசேட குற்றப்பிரிவினர் வந்து குறிப்பிட்ட ஆணை வந்து கைது செய்திருப்பதாக செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இதனை வந்து மன்னிக்கவும், கோப்பாய் பிரதேச சபையினுடைய செயலாளர் வந்து அதனை உறுதிப்படுத்தியிருக்கார் அப்படின்ற செய்தியும் வந்து ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பிட்ட சகோதரி தமிழினி சம்பந்தமாக நான் நிறைய விஷயங்கள் என்னுடைய சேனலில் வந்து நான் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான விஷயங்களை மேலதிகமாக கொண்டு போக விரும்பாமல் இந்த கைது இடம்பெற வேண்டும் அல்லது குறிப்பிட்ட நபர் குற்றவாளியாக இருக்கின்ற பட்சத்தில் அவருக்கு சரியான தக்க தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ற அவாவோடு நாங்கள் எல்லாருமே காத்திருந்த விஷயம். என்ன சொன்னால், குற்றம் யாரும் செய்யலாம், ஆனால் குற்றம் செய்யாமல் ஒரு தண்டனை அனுபவிக்கக்கூடாது என்பதற்காக அந்த விடயங்களை வந்து எல்லா ஊடகவியலாளர்கள், சமூக வலையொலி சகோதரிகள் எல்லாருமே பகிர்ந்திருந்தாங்க. அதில் எவருமே வந்து பாரபட்சம் பார்க்கல. குறிப்பிட்ட சகோதரியினுடைய இறப்புக்கு மரணம் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போராடின விஷயங்கள் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த நேரத்தில் இப்போ கைது இடம் பெற்றிருக்கிறது. இதுக்கு பின்னாடி, இந்த கைதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விஷயங்கள் நடக்க போகிறது அல்லது அதுக்கு அப்புறம் தீர்வு என்ன, இது வழக்கு எப்படி நகர போகிறது அப்படின்ற விஷயங்கள் தெரியாது. ஆனால் அந்த குழந்தை, ஒரு குழந்தை இருக்கிறது, 6 வயசு குழந்தை. அந்த குழந்தை இப்பொழுது வந்து அனாதையாக நிற்கிறது அப்படின்றத இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பிட்ட கணவனுடைய தனிப்பட்ட விஷயங்கள், அவருடைய தனிப்பட்ட தவறான நடவடிக்கைகள் காரணமாக அல்லது அளவுக்கு அதிகமான மது அதனுடைய விளைவாக இன்று இந்த குடும்பம் அல்லது அந்த குழந்தை, ஒரு குழந்தை இறந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குழந்தை வந்து அனாதையாகி நிற்கிறது. நான் இந்த சட்டங்கள் தெரிந்த சகோதரர்களோடு கதைக்கின்ற பொழுது இந்த மரண வாக்கு மூலம் வழங்கியதுக்கு அப்புறமாக இது மேலே வழக்கு தாக்கல், குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு வராது, வழக்கு தாக்கல் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி ஒரு சில சட்ட வல்லுநர்கள் என்னோட தனிப்பட்ட ரீதியில் கதைக்கின்ற போது சொல்லியிருந்தாங்க. நான் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற ஏற்கனவே இந்த சட்ட ரீதியான தெரிந்தவர்களோடு நாம் தொடர்பு கொள்கின்ற போது அவர்கள் சொன்ன விஷயம், இதுக்கு வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஏற்கனவே மனைவி வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க, அதனால் அவர் தப்பித்துக் கொள்வார் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதையும் மீறி நாங்கள் எல்லாருமே குரல் கொடுத்திருந்தோம், சரியான தீர்வு கிடைக்க வேணும் குறிப்பிட்ட சகோதரிக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ இந்த விஷயம் பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சமூக ஊடகங்களில் இந்த விஷயம் வந்து பெரிதாக பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட நபர் கைது செய்திருக்கிறார். சட்டம் தன்னுடைய கடமையை சரியாக செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய பேருக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் இப்படியான நபர்கள் குறிப்பிட்ட சகோதரி தவறான வழியில் தவறான பாதையில் பயணித்திருந்தால் தண்டனை கொடுக்கலாம். குறிப்பிட்ட சகோதரியை தனியாக வீட்டில் விட்டுட்டு இரவு எத்தனை மணி, 9 மணி, 10 மணி, 11 மணி, 12 மணி ஆனாலும் குறிப்பிட்ட கணவர் வருவதில்லை. அந்த சகோதரி தன்னந்தனியாக நீர்வேலி பகுதியில் வசித்ததாகவும், அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட சகோதரியுடைய பெற்றோர் எல்லாருமே வவுனியால் இருக்கின்ற பொழுது இந்த கணவர் வந்து சித்திரவதை செய்ததாகவும் அயலவர்கள் வந்து அதனையும் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நேரம் இவர் வருகின்ற பொழுது அடிப்பது, துன்புறுத்துவது அப்படின்ற விஷயங்களையும் வந்து அயலவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த மரணத்தில் வந்து ஒரு சர்ச்சையான விஷயம் இருந்ததுன்னு சொன்னால், குறிப்பிட்ட சகோதரியுடைய ஆடைகள் வந்து பார்த்திங்கன்னா முன்பக்கமே ஃபுல்லாக எரிஞ்சிருந்தது. ஆனால் அதை வந்து இவர்கள் சொல்லியிருந்தார்கள், குறிப்பிட்ட நபர் அந்த அந்த இறந்த சகோதரி தமிழினி அவங்க தான் வந்து தனக்கு தானே வந்து எண்ணெய் ஊற்றி இப்போ தீப்பற்றி கொண்டது அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கான நிறைய பேர் நிறைய ஆதாரங்களை வந்து வெளிப்படுத்தினார். அதாவது வந்து குப்பி விளக்கு எரிந்து வருகின்ற பொழுது பிள்ளை பக்கத்தில் தூங்கி இருந்தால் பிள்ளையும் சேர்ந்து பிள்ளைக்கு தீ பிடிச்சிக்கணும், பிள்ளைக்கு ஒன்று நடக்கவில்லை, இதுவரைக்கும் மட்டும் இப்படி என்ன நடக்குமான்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த 6 வயது குழந்தையை வந்து நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்தினால் விவரங்கள் உண்மை தெரிய வரும்னு சொல்லி சொன்னார்கள். ஆனால் 6 வயது குழந்தை நித்திரையாக இருக்கின்ற பொழுது கணவன் மனைவி சண்டைகள், இடம்பெறுகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு எந்த விஷயமுமே தெரியாது. குழந்தை அது சம்மந்தமாக எதுவுமே கதைக்காது. இப்படியான விஷயங்கள் நிறைய இதுக்குள்ள வந்து சர்ச்சைகளான விஷயங்கள் கைது இடம்பெற்றிருக்கிறது. பார்க்கலாம், விசாரணைகளின் பின்னர் இது சம்பந்தமான என்ன முடிவு வருகிறது அப்படின்றத நாங்கள் பொறுமையோடு தான் பார்க்க வேண்டும். இறந்த சகோதரியினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அந்த சகோதரி நல்ல வழியில் ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்திருந்தார் அப்படின்றத வந்து அவங்களுடைய நண்பிகள் உறுதிப்படுத்துகிற விஷயங்களும் நாங்கள் ஏற்கனவே பயந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த கைதில் குறிப்பிட்ட நபருக்கு நீதி சரியான தண்டனையை வழங்க வேண்டும் அப்படின்றதான் வந்து எல்லாருடைய அவாவாகவும் இருக்கிறது. சொன்னால் தண்டனைகள் சரியான வகையில் இருந்தால் தான் எதிர்வருகின்ற காலங்களில் குற்றங்கள் குறைக்கப்படும், இவ்வாறான குற்றங்கள் குறைக்கப்படும் அப்படின்றது வந்து எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், கைதுக்கு அப்புறமாக என்ன நிகழ்வுகள் என்ன நடக்கிறது அப்படின்ற விவரங்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் நானும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.